Others பட ப்ரமோஷன் நிகழ்வில் அப்படத்தின் கதாநாயகி கௌரி கிஷனுக்கும் பத்திரிகையாளர் ஒருவருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஹீரோ கிட்ட கேக்குறாரு என்னோட வெயிட் என்ன, என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான். என்ன ஓகே ஓகே அவங்க கத்துறாரு எல்லாரும். I have perspective, right? Everyone is silencing me. என்னோட வெயிட் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுவேன்? நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியும்.
ஏன் அது
அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்? இது ஜேர்னலிசமே இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்ல.
தமிழில் 96 படத்தின் மூலம் அறிமுகமானவர் GouriKishan. மலையாளம், தெலுங்கு என பிஸியாக வலம் வரும் இவர் தற்போது அதர்ஸ் என்னும் படத்தில் நடித்து வருகிறார். இப்படத்தின் ப்ரமோஷன் நிகழ்வில் கௌரியின் எடை குறித்து பத்திரிகையாளர் கேள்வி ஒன்றை முன்வைத்தார். இதனை கடுமையாக விமர்சித்த கௌரி, ஒரு ஹீரோவிடம் இப்படி கேள்வி கேட்பீங்களா? ஒல்லியாக இருப்பதும் 80 கிலோ இருப்பதும் என்னுடைய விருப்பம், உருவகேலி செய்யாதீங்க. நீங்க கேட்ட கேள்வி முட்டாள்தனமான கேள்வி, நீங்க செய்வது பத்திரிகை தொழிலே அல்ல என காட்டமாக பேசினார். இதனை மறுத்த அந்த பத்திரிகையாளர் மேலும் மேலும் கேள்விகளை கேட்க இருவரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனிடையே சமூக வலைதளங்களில் பலரும் கௌரிக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர்.
அதான் டைரக்டரோட சாய்ஸ்ங்க.
அதுதான் பாடி தூக்குல நீங்க வெயிட் கேட்டா பாடி
நீங்க யாருங்க அது கேக்குறதுக்கு?
நீங்க என்ன மேடம், இருங்க, நீங்க என்ன நான் வந்து வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லுவேன்.
சரி நீங்களே நடத்துங்க. என்ன ஏன் இங்க உட்கார வைக்கிறீங்க நீங்க?
இல்ல சார், இது தப்பு.
இல்ல அது என் சாய்ஸ் இல்ல. நான் ஏன் வெயிட்
நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா அவன் தான் உங்களுக்கு குண்டுதான். நான் குண்டுன்ற வார்த்தை ஒரே இடத்துல பயன்படுத்துவேன்.
நீ அவங்க எவ்வளவு வெயிட்னா அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அது ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி. அது ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
நான் உங்கள்ட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க. அது என்ன கேள்வி அது? சார் நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்லாத என்ன கேள்வி இல்லாத சொல்லுங்க.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார்.
அதான் கேள்வி.
நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறேங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் உங்கள்கிட்ட கிளம்ப வந்து மரியாதை ஒண்ணு இருக்கு.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியால சப்போர்ட் கேவலமா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
சார், நீங்க சப்போர்ட் அவங்கள குறைய சொல்லுங்க.
நான் ஒரே நிமிஷம் சார், அவர் பேசி முடிச்சா நான் எனக்கு பேச முடியும். ஒரே நிமிஷம். நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு இவ்ளோ, there's no woman here. I am being targeted just because I am a woman.
Madam, இங்க என்ன உங்க
நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் காமிக்காம என்ன வச்சு கத்துறீங்க நீங்க.
மேடம், ஏங்க என்ன எவ்வளவு கேவலப்படுத்திருக்கீங்க?
ஆமா, அப்புறம் அப்படி ஒரு கேள்வி கேட்டா நான் அன்னைக்கு ஒன்னும் சொல்லல சார்.
அப்படி ஒரு கேள்வி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க.
சார் அன்னைக்கு நான் ஒன்னும் சொல்லல, நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணேன். சரி, அது நான் அந்த கேள்வி ப்ராசஸ் பண்றதுக்கே அந்த டைம் எடுத்தது, அதனாலதான் அன்னைக்கு நான் ஒன்னும் சொல்லல. ஆனா என்ன அது ஒரு mental health. Sir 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 நான் சொல்றேன், don't interrupt me. நான் சொல்றது everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும்.
சார், நீங்க தூக்குன உங்களுக்கு நான் வந்து கேட்டது
எனக்கு சார் அது என்ன பத்தி கேட்டா சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோயின்.
ஆமா, அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா?
ஹீரோயின் ஏங்க வெயிட் இருக்குன்னு தப்பு.
நான் சரி, என்ன தப்பா?
உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறது உங்களுக்கு இல்லை.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
தப்பு இல்ல.
Like I would like to take this opportunity.
நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான் ஒரு பிரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி நான் வந்து ஷோ போட விட்டு போயிருக்கேன்.
இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும் சார். நீங்க you not doing us a favour, okay?
தப்பா இருக்கு.
நாங்க ஒரு படம் பண்ணிருக்கோம்.
என்ன சதீஷ்? வந்தோடனே மன்னிப்பு கேட்க சொல்லி முடியும். நான் அதை செய்யல. ஏன்னா இது படம் இப்ப 100 கோடி ரூபாய் போட்டு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு. ஆனா அவங்க பேச திருப்பி திருப்பி என்ன இருக்கு?
ஆமா சார், அந்த
நான் குண்டுன்ற வார்த்தை உன்னைய மேடி உங்க இல்ல போட்டு பாராட்டுறீங்களா? அவங்க தான் எழுதிருக்காங்க. உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன?
சரி, என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க என்ன பண்ண போறீங்க?
என் வெயிட் உங்களுக்கு தெரியும், அதுதான் உங்க கேள்வி. ஏன் அவங்க வெயிட் என்ன?
ஏன் இங்க ரசிகர்கள் தானே இருப்பாங்க.
அது என்ன ஒரு கேள்வி? இங்க இருக்கிற யாருக்கெல்லாம் அது எப்படி அது படத்தோட ரெலவெண்டா இருக்கும்? அது ரெலவெண்டா இல்ல, படத்துக்கு அது ரெலவெண்டாவே இல்ல.
அம்மா, உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குமா?
என்னோட வெயிட் தெரிஞ்சுட்டு நான் அது என்னோட சாய்ஸ்ங்க.
நீங்க குண்டா இருக்கிறதா? அதை ஒத்துக்கோங்க.
நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு 80 கிலோ இருப்பேன். அது நான் என்ன பண்ணுவேன்?
ஒத்துக்கோங்க.
நான் என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன். I don't need your validation, okay?
நான் கேட்டது சாதாரணமான கேள்வி.
I am working hard. நான் நீ என்னோட கரியர் டைம்லைன் பாத்தீங்கன்னா, I have chosen characters that are career oriented.
நீங்க அதை தப்பா பண்ணீங்க.
நான் I don't want to be a commercial heroine.
Okay okay, movie பத்தி போயிடலாம்.
என்ன ஓகே ஓகே?
இல்ல இல்லம்மா,
அவங்க கத்துறாரு எல்லாரும்.
இல்ல இல்ல,
I have a perspective, right?
உன்னோட உன்னோட நீ என்ன சொல்லணும்னு சொல்லிடு.
Everyone is silencing me here.
அவரோட
அது எப்படி இன்டரப்ட் பண்ணிட்டு கத்திக்கிட்டே இருக்காரு?
நீங்க ஒரே பொண்ணு நான் சொல்றீங்களா? நான் ஒரு ஆணா இருந்தா நீ வந்து
I am saying to all the press here, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரலைஸ் பண்ணல. I am not generalizing, I am not, but normalizing body shaming, அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது?
இங்க யாரோ ஒருத்தர் தான் அதர்ஸா இருக்க முடியும். இந்த மாதிரி
எப்பவுமே அது கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு? என்னோட வெயிட் அன்னைக்கு அந்த பிரஸ் என்னோட வெயிட் கேட்டாங்க. என்னோட வெயிட் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு? ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு? அது எனக்கு காமெடியாவே தோணலைங்க.
ஏங்க நீங்க
Stop normalizing body shaming.
Hero?
அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுறேன்.
நீங்க
அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
மேடம், உங்களுக்கு கோவம் அட்ராக்ட் பண்ற ஹீரோ.
என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த PressMeet ல? 96 இல்ல, அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒண்ணும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா, நீங்க ஒரே நிமிஷம், நான் ஒரு நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுவேன்?
இருப்பா. என்ன அவங்க சொல்றதை கேளு, அடுத்தது நீ சொல்லு. ஒரு நிமிஷமா.
அதர்ஸ், ஒன் செகண்ட், அதர்ஸோட PressMeet ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளவு, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும்.
ஏன் அது முன்னாடி கேட்டேன்?
அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்? அது கியூட்டா இருக்கு, பப்ளியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டேன்?
ஹீரோ கிட்ட கேக்குறாரு என்னோட வெயிட் என்ன.
ஹீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்ன.
நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தான் அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனால தான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஆ?
ஹீரோ
சொன்னாரு, அதுக்கு என்ன பதில் சொன்னீங்க?
அந்த குழந்தை ஏமாந்து
அது என்ன பதில்? அது அவரோட
வெயிட்டை விட அக்கான்னு சொன்னது பெரிய இது.
சரி, அது அவரோட ஒப்பீனியன். ஆனா அவங்க வெயிட் என்ன, அவங்கள எப்படி தூக்குனீங்க? நெக்ஸ்ட் நீங்க வேற என்னெல்லாம் கேட்பீங்க? நீங்க இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர்ஸ், அது எப்படி கரெக்டா இருக்கும்? என்ன அது நீங்க இங்கிலீஷ்ல கேட்டீங்க என்ன வெயிட்னு. என்ன, எனக்கு தமிழ் தெரியாது, நான் இங்கதான் படிச்சது. அப்படி just because I'm not from எனக்கு எல்லாம் தெரியும். இது ஜேர்னலிசமே இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்ல. உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.